நீ திருவத்தூர்ல இருந்து வந்திருக்கியா, நீ எங்க இருந்தோ வந்து வந்து ஏன் பேசுற அப்படின்னு கேட்டா, பெரியார் ஈரோட்ல தானே இருந்தாரு, ஈரோட்ல மட்டும்தான் அரசியல் பண்ணாரா? எல்லா இடத்துக்கும் வந்து தானே சமூக நீதி பேசிட்டு இருந்தாரு. இப்போ நம்ம மக்கள் வந்துட்டு வளரவே கூடாது. பகிரங்கமா அவங்க சொல்லணும்னா நம்மளை ஏமாத்துறாங்க. சத்தியமா சொல்றேன், நம்மளை ஏமாத்துறாங்க. யூஎன்ல இருந்தோ வேர்ல்டு பேங்க்ல இருந்தோ அவ்வளோ ப்ராஜெக்ட்ஸ் வருது. சஸ்டைனபிலிட்டி, ரினியூவபிள் எனர்ஜி, அவ்வளோ ப்ராஜெக்ட் பண்றான். எங்க பண்றான்? அண்ணா நகர்ல பண்றான், பெசன்ட் நகர்ல பண்றான். ஏன் எங்க ஏரியாக்கு அது வர மாட்டேங்குது? இதே எண்ணூர் அனல் மின் நிலையமே நீங்க வந்து சோலார் பம்ப் போட்டுக்கோங்க, போட்டுக்கோங்க, எனர்ஜியாவே இருக்கட்டும். அதை கொண்டு போய் இதே தெர்மல் பவர் பிளான்ட கோல்ஃப் கோர்ஸ்ல வை, அடையாருக்கு நடுவுல வை, வெப்பியா மாட்டல. இப்ப நாங்க மட்டும் ஏன் மடிஞ்சுக்கிட்டே இருக்கணும்? உங்களுக்கு நார்த் சென்னை தெர்மல் பவர் பிளான்ட்ல கூட ரெகுலேஷன்ஸ் இருக்கு. ஒரு வருஷத்துல முக்கால்வாசி டைம் அந்த ரெகுலேஷனை மீறி தாங்க எல்லாமே நடந்துட்டு இருக்கு. ரிப்போர்ட் இருக்கு, சரிங்களா? சும்மா அவர் சொல்றாரு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறாங்கன்னு, அவர் பேசுறதும் வாய்க்கு வந்த மாதிரிதான் இருக்கு. யாருமே இங்க ஒழுங்கா பேசவே கிடையாது. சுரண்டா சுரண்டா சுரண்டிக்கிட்டே இருக்கான். 1972 சேட்டலைட் இமேஜ் எடுத்து பாருங்க. 1972ல கூகுளோட சேட்டலைட் இமேஜ் எடுத்து பாருங்க. அங்க வந்துட்டு நமக்கு தெளிவா தெரியும், இந்த ஏரியா ஃபுல்லாவுமே அக்ரிகல்ச்சர் லேண்டும் சால்ட் பேண்ட்ஸும் மட்டும்தான் இருந்துச்சு.